கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வீடியோவின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு, நாம் ரட்சிக்கப்பட்ட பின்பு நாம் எடுக்க வேண்டிய, தெரிய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன என்பதை அநேகர் அறியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த வீடியோவை நாம் பதிவு செய்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது தம்முடைய சீடர்களுக்கு அவர் சொன்ன ஒரு காரியம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம், அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். இந்த கடைசி நாட்களிலே அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள், ஒருவர் அல்ல, இரண்டு பேர் அல்ல, அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள் என்று இயேசு சொன்னார். எனவே அதை குறித்து நமக்கு ஒரு தெளிவு வேண்டும். அப்படியானால் அந்த கள்ள தீர்க்கதரிசிகளை எப்படி கண்டுபிடிப்பது? அவர்கள் கையிலே வேதம் இருக்கும், அவர்கள் பாடுவார்கள், ஜெபிப்பார்கள், அவர்கள் கர்த்தரை ஆராதிப்பார்கள். ஆனால் கள்ள தீர்க்கதரிசிகள் என்பதை கண்டுபிடிப்பதற்கான வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் என்ன என்பதை யாரும் ஆராய்ந்து பார்ப்பதில்லை. ஒருவேளை நானே அந்த கள்ள தீர்க்கதரிசியாக இருப்பேனோ என்பது கூட யாரும் யோசிப்பதே இல்லை. அவர்கள் அறியாமலேயே கள்ள தீர்க்கதரிசிகளாக இருக்க முடியும். எனவே வேதத்திலிருந்து இதை கண்டுபிடிப்பதற்கான வழியை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, உண்மையான சத்தியத்தை பேசுகிற வாழ்கிற போதகர்களை கண்டுபிடிப்பது வேதத்தின்படி நாம் எப்படி என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த காலத்தில் நகை மிகவும், தங்க நகை மிகவும் விலையேறப்பட்டதாக இருக்கிறது. அதை வாங்கும்போது அது எத்தனை கேரட்டு, அது எத்தனை டச்சு, எண்பது டச்சா, தொண்ணூறு டச்சா, எழுபது டச்சா என்று நாம் சோதித்து பார்த்து அந்த நகையை வாங்குகிறோம். நல்லது. ஒரு இடத்தை வாங்குகிறோம், ஒரு கட்டிடத்தை வாங்குகிறோம் என்றால் அதிலே இருக்கக்கூடிய சட்டபூர்வமான காரியங்களையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு அந்த காரியத்தை, அந்த வீட்டை, அந்த நிலத்தை, அந்த இடத்தை வாங்குகிறோம். ஆனால் ஆவிக்குரிய காரியம் என்று வரும்போது மட்டும் நாம் எதையுமே கண்டுகொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு நல்ல போதகர், இவர் நல்லவர் என்று நினைத்து விடுகிறோம். பிரியமானவர்களே, உண்மையிலே அவர் நல்லவராக கூட இருக்கலாம். ஆனாலும் அவர் சத்தியத்தை சத்தியத்தின்படி போதிக்கிறாரா என்பதை குறித்து நாம் ஒரு தெளிவாக இருக்க வேண்டும். எனவே இந்த நாட்களில் நான்கு விதமான ஊழியர்கள் நான்கு விதமான ஊழியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்றால், நியாயப்பிரமாண போதகர்கள், அவர்கள் நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறவர்கள். நியாயப்பிரமாணத்தில் மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தில் என்னவெல்லாம் எழுதியிருக்கிறதோ அல்லது இயேசு கிறிஸ்துவனுடைய மலை பிரசங்கத்தில் என்னவெல்லாம் எழுதியிருக்கிறதோ இதையெல்லாம் மிக சரியாக போதிப்பார்கள். இவர்கள் நியாயப்பிரமாண போதகர்கள். அடுத்து இன்னொரு வகையான போதகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார் என்றால் கிருபையையும், அவர்கள் நியாயப்பிரமாணத்திலிருந்து அந்த பரிசேய மார்க்கத்திலிருந்து வெளியே வந்தவர்கள், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள். ஆனாலும் அவர்கள் நியாயப்பிரமாணத்தையும் கிருபையையும் கலந்து ஜனங்களுக்கு போதித்து அவருடைய ஆத்துமாக்களிலே இளைப்பை தவிப்பை ஏற்படுத்துகிறவர்கள். அவர்கள் ஜனங்களை பயமுறுத்தி பயத்திலே வைத்திருப்பார்கள். மூன்றாவது தரமான போதகர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டுகிறவர்கள். தேவனுடைய கிருபையை காம விகாரத்திற்கு ஏதுவாக புரட்டுகிறவர்கள். இப்படிப்பட்ட போதகர்களும் இருக்கிறார்கள். நான்காவது விதமான போதகர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் கிருபையை சத்தியத்தின்படி போதிக்கிறவர்கள். பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் பார்த்திருக்கிற வண்ணமாய் நியாயப்பிரமாண போதகர்கள், கிருபையை நியாயப்பிரமாணத்தை கலந்து போதிக்கிறவர்கள். மூன்றாவது வகையான போதகர்கள் காம விகாரத்திற்கு ஏதுவாய் கிருபையை புரட்டுகிறவர்கள், கிருபையை சத்தியத்தின்படி போதிக்கிறவர்கள் என்று நான்கு விதமான போதகர்கள் இருக்கிறார்கள். அப்படியானால் நீங்கள் போகிற சபையில போதிக்கிற போதகர் எந்த வகையான போதகர்கள் என்பதை நீங்கள் இந்த வேதத்தின் மூலமாய் பார்க்க வேண்டும். எப்பொழுது நம்முடைய வீட்டை விட்டு வெளியே போகும்போதெல்லாம் நம்முடைய கண்ணாடியிலே நம்முடைய முகத்தை பார்க்கிறோம். பார்த்து சீப்பு எடுத்து தலையை சீவுகிறோம். நாம் சும்மா சீவுவதில்லை, நாமே கையை வைத்து சீவுவதில்லை, சீப்பு வைத்து தான் சீவுகிறோம். அப்படியானால் தான் அது ஒரு ஒழுங்காக இருக்கும். அதே போல வேதத்தை வைத்து உங்களுடைய போதகர் எப்படிப்பட்ட போதகர் என்பதை நீங்கள் பார்க்கும்போது தான் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சரியாக அவரை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அப்படியானால் தான் நீங்கள் சரியான இடத்திற்கு, சரியான தேவனுடைய லக்கிற்கு செல்ல முடியும். இல்லாவிட்டால் அவர் இடையில அவர் உங்களை சபையை விட்டு அனுப்புவார், அல்லது நீங்கள் அந்த சபையை விட்டு போயிடுவீங்க. இதுதான் நடக்கும். ஆனால் கிருபையை சத்தியத்தின்படி பேசுகிற வாழ்கிற போதகரிடத்துல நீங்கள் உங்களுடைய ஐக்கியம் இருக்குமானால் நித்தியம் வரைக்கும் உங்களுடைய ஐக்கியம் தொடரும். இல்லாவிட்டால் இடையில கட்டாயிரும், எப்போ வேணாலும் கட்டாகும், நீங்கள் பயந்து கொண்டே இருப்பீர்கள். எனவே இப்படிப்பட்ட போதகர்களுக்கெல்லாம் நீங்கள் தப்பிக்க வேண்டுமானால் இந்த நான்கு விதமான போதகர்களை குறித்த தெளிவான வேத வாக்கியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாட்களில் இப்படிப்பட்ட விழிப்புணர்வு உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் உங்களுடைய ஆத் ஆவிக்குரிய வாழ்க்கையும் உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையும் பத்திரமாக காக்கப்படும். உங்களுடைய குடும்பம் பாதுகாக்கப்படும். உங்களுடைய குடும்ப உறவுகள் பாதுகாக்கப்படும். உங்களுடைய சபை பாதுகாக்கப்படும். உங்களுடைய சகோதர சகோதரர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படிப்பட்ட போதனையை, போதகரை உடையவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை குறித்த செய்தியை வரும் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எனவே இந்த வீடியோவில் இதோடு நான் முடித்துக் கொள்கிறேன். இதற்கான வேத வசனங்களின் அடிப்படையில் பிற்பாடு உங்களுக்கு அறிவிக்கப்படும்.